தெரியுமா, இந்தியாவில் சாப்பிடுவோம், இந்தியாவுக்கு விரும்பி சாப்பிடுறேன். நான் இந்தியா போகும்போது சாப்பிட்றேன். பார்த்தீங்களா? இது வாங்க, கீரை வடை என்ன உருண்டையாக இருக்குது பார்த்தீங்களா? பஸ்ஸு சனத்தை பார்த்தீங்களா? லண்டனில் கூடுதலாக பஸ்ஸெல்லாம் கூட பயணங்கள் செய்ய நிற்கும். நீங்கள் பெரிய மாதுளம்பழம், மாதுளம்பழம் பிடிக்கும், அங்கே வருவோம். பார்த்தீங்களா? பஸ்ஸை பாருங்க. சைக்கிள் ஒன்று நிற்கிது. இதில் நாங்கள் காட்டை போட்டு பே பண்ணிட்டு எடுத்துகிட்டு ஓடலாம். பார்த்தீங்களா? நல்ல வடிவாக இருக்குது பூரா. பார்த்தீங்களா? வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் LONDON JEGAN மக்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் லண்டனில் மிச்சத்தில் நிற்கிறேன் மக்களே. மிச்சத்தில் நிற்கிறேன். இப்போ வந்து நான் ஷூட்டிங்கு போகிறதுக்காக வந்தேன். நான் மிச்சத்தில் வந்து இந்த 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 ஒழுங்கேக்க வந்து கார் பார்க் வந்து இலவசம். சனி ஞாயிறு வந்து கார் பார்க் இலவசம். அப்போ இதில் காரை விட்டுட்டு நாங்கள் இந்த ஷூட்டிங்குக்கு தான் போக போகிறேன். ஷூட்டிங்குக்கு போக போகிறேன். அப்போ அதை தான் உங்களுக்கு நான் வீடியோ காட்ட போகிறேன். அதுக்கு முதல் வாங்க, அதுக்கு முதல் வந்து நான் வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து சாப்பிட போகிறேன். இந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட போகிறேன். அதை சாப்பிட போகிறேன். அதுக்குள்ளே போய் சாப்பிட உங்களுக்கு காட்டுறேன். மற்றது வந்து இந்த வீடியோக்குள்ளே யாராவது புதுசாக பார்க்குறீங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை மறக்காம தட்டி விடுங்க மக்களே. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். வாங்கோ வீடியோக்குள் போகலாம். இப்படிங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இந்த கடைக்குள்ளே வந்து நாங்கள் பாருங்க பாருங்க, மட்டன் ரொட்டி இருக்குது, ரோல் இருக்குது, வடை இருக்குது, எல்லாமே இருக்குது பாருங்க. இங்கே மீன் பொரியல் எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா? மீன் பொரியல் பார்த்தீங்களா அப்படி இருக்குண்டு. மீன் பொரியல் எல்லாமே இருக்குது. இங்கே இப்போ சாப்பிட போகிறோம். இதை சாப்பிட உங்களுக்கு வடிவாக காட்டுறேன். ஓகே மக்களே, இந்த அக்கா வேலை செய்கிறாங்க இங்கே. என்ன பேர் உங்களுக்கு?
ஹலோ, எனக்கு என் பேர் கார்த்திகா.
கனடாவில் வேலை செய்கிறீங்களா?
ஒரு 2 இயர்ஸாக இங்கே தான்.
எப்படி பிஸியா?
ஓகே, இந்த டைம் கொஞ்சம்.
பிஸி கிடையாதா? நீங்கள் இந்தியா என்ன?
ஏன் இங்கே நாமக்கல்.
இந்தியா எந்த இடம்? நாமக்கல் காக்கெல்லாம் கூட இங்கே இருக்கணும் என்ன? அப்படி ஓகே? UK okay?
அண்ணா.
England okay?
Okay.
அந்த மாதிரி பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா? பார்த்தீங்க சொன்னால் மட்டன் ரோல், வடை, கீரை வடை வேறவங்க எப்படி இருக்குன்னு கீரை வடையை பார்த்தீங்களா? இது வாங்க, கீரை வடை என்ன உருண்டையாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து மட்டன் ரோல். இதுதான் இப்போ சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. கச்சப் வடையை வந்து சம்பளோட சாப்பிடணும் பாருங்க. சம்பளோட சாப்பிடுவோம். கீரை வடை நல்ல வடை, சுட சுட பார்த்தீங்களா? இது பார்த்தீங்கன்னா பச்சி தெரியுமா? இந்தியாவில் சாப்பிடுவோம், இந்தியாவுக்கு விரும்பி சாப்பிடுறேன். நான் இந்தியா போகும்போது சாப்பிட்றேன். இது பச்சி, இது வந்து ஃபிஷ் அண்ட் எக் வச்சிருக்கு. இது வந்து போண்டா, எல்லாம் வெஜிடபிள். பார்த்தீங்களா? பெரிய போண்டா பார்த்தீங்களா? பெரிய போண்டா. ஓ போட்டாங்க அக்கா. இந்த வேறு பச்சியை சாப்பிட்டு காட்டுறோம் எப்படி இருக்குன்னு. உள்ளுக்குள்ள மிளகாய் இருக்கும்.
பெருசாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே மக்கள், தொடர்றோம் வீடியோ. சொன்னால் நாங்கள் இப்போ லைட்டாக சாப்பிட்றோம். என்ன பாருங்க, என்ன கொண்டு லைட் சாப்பாடு. இதுக்குள்ளே வந்து ரொட்டிக்கு வந்து மட்டன் இருக்குது பாருங்க. மட்டன் போட்டது சாப்பிட்டு போங்க. அப்படி இருக்கேன். சரியா சுழு பாருங்க, ரொட்டி இருப்பாங்க அப்படி இருக்கணும். நெட்டு அடித்தா சூப்பராக இருக்கும் என்ன மக்களே. ஓகே மக்களே, இந்த தான் ஆர்டர் பண்ணாங்க. இப்போ லைட்டாக சாப்பிட்றதுக்கு லேட்டாக தான் அடுத்த சாப்பாடு. நாங்கள் இப்போ ஷாப்பிங் போக போகிறோம். ஓகே, சாப்பிட்டு முடிய நான் உங்களுக்கு காட்டுறேன் வீடியோ, தொடரலாம். ஓகே, பார்த்தீங்களா மக்களே, அந்த கடையில் இப்போ சாப்பிட்டுட்டு இப்போ டூட்டிங் பக்கம் போகிறோம் பாருங்க. இங்கெல்லாம் டூட்டிங்கு போகிறேன். என்ன சொன்னால் அந்த கடையில் வந்து சூப்பர் சாப்பாடு. இப்போ நாங்கள் வந்து இப்போ லைட்டாக சாப்பிட்னாங்க. இப்போ ஈவினிங் வந்து தான் டேக் எடுக்க போகிறோம். இப்போ லைட்டாக சாப்பிட்டு இப்போ இஞ்சால டூட்டிங் பக்கம் போய் கண்டிக்கிறோம் பாருங்க. இஞ்சால டூட்டிங் இஞ்சாலெல்லாம் ஃபுல்லாக தமிழாக்கள், தமிழ் ஏரியா தான் மக்களே. என்னென்னு சொன்னால் தமிழாக்கள் இருக்கிற இடம் தான் இது கூட. தமிழ் இந்தியாக்கள் எல்லா ஆக்கள் நிறைய ஆக்கள் இருக்கணும் இங்கே. வாங்க அங்கே ஒன்று நான் படிவா உங்களுக்கு டூட்டிங் எல்லாம் படிவாக காட்டுறேன். வாங்க போகலாம். பார்த்தீங்களா மக்கள் எப்படி பாருங்க, லண்டன் எப்படி பிஸியாக இருக்குன்னு. பஸ்ஸு பாருங்க எப்படி இருக்குண்டு. லண்டன் பஸ் போகுது பாருங்க. என்ன வடிவான இடம்னு பாருங்க லண்டன். மிச்சத்துல இருந்து ஒரு 10 நிமிஷம் நடந்து வர பக்கத்தில், மிச்சம் பக்கத்தில் கிடக்கு பாருங்க. அப்படியே நடந்து வர, இப்படியே போகணும். இப்படியே போனால் டூட்டிங் அப்படியே போய் கண்டிக்கிறேன் பாருங்க நடந்து. இந்தியா கொஞ்சம் குளிர் அடிக்குது. நாங்கள் வெளியில் வரும்போது தான் மழை தூரும். ஆனால் என்னென்னு சொன்னால் வேலை செய்யும்போது நல்ல வெயிலாக இருக்கும், பார்க்க ஆத்திரமாக இருக்கும். வேலை செய்யும்போது சட்டியான ஆத்திரம் இல்லைன்னு. நாங்கள் வேலை செய்யும்போது வெயில் அடிக்க உடம்பு இல்லைன்னு பாருங்க. நாங்கள் லீவில் நின்றா பாருங்க லண்டன் வெதர். இதுதான் லண்டன் வெதர், இங்கிலீஷ் வெதர். அதான் எங்களுக்கு ப்ராப்ளம். குளிருது பாருங்க இப்போ லைட்டாக. பாருங்களா கடையில் பாருங்க. இந்தியாவில் செல்வராசன் கடை இருக்குது, காட்டுறேன். இங்கே பஸ் தான் நிறைய பஸ் தான் போகுது பாருங்க. பஸ் பஸ்ஸாக போகுது. இங்கே செல்வராசன் கடை பார்த்தீங்களா? இதுதான் டூட்டிங்கில் செல்வராசன் கடை. நாங்கள் வந்து இன்றைக்கு லீவு தானே, அப்போ ஷாப்பிங்கே வந்து நாங்கள் டூட்டிங்குக்கு ஷாப்பிங்களும் செய்து கொண்டு போவோம்ண்டு. அப்போ தான் உங்களுக்கு இன்றைக்கு நான் சும்மா ஷாப்பிங் செய்யும் போது காட்டுவோம்ண்டு. தமிழ் கடைகளுக்கு போகணும். நாங்கள் இருக்கிறது தமிழ் கடை குறைவு. அப்போ அதால் இங்கே பாருங்க, நாங்கள் சாமி நாங்கள் இங்கே வருவோம், ஈஸ்டாம் வருவோம், மாறி மாறி எங்கே பிடிக்குதோ அங்கே வருவோம். பார்த்தீங்களா பஸ்ஸை பாருங்க. பாருங்க பஸ் தான் கூட இங்கே லண்டனில் வந்து பஸ் தான் கூட பாருங்க. பஸ்ஸை பார்த்து என்னுடைய மனைவி பேசுகிறா, மண்டையில் மயிர் இல்லையா, மொட்டையாக இருக்கா, நீங்கள் தொப்பியை போடுங்க குளிர். நான் உண்மையில குளிர் தான் பாருங்க. மனைவியே என்னை பார்த்து நக்கல் அடிக்கிறா. நீங்கள் இதுக்கு என்ன கொமெண்ட்ஸ் எழுதிடுங்க. எப்படி நக்கல் அடிக்கிறா, மொட்டையா என்ன தொப்பியை போட்டுட்டாமா. நான் குளிருது உண்மையில், சரியான குளிர் தான். அப்பா உண்மையில லண்டன் சிட்டி, லண்டனுக்குள்ளே வந்தால் அப்படி தான் ட்ராஃபிக்காக இருக்கும் பாருங்க. நிறைய காரோட எல்லாம் நிறைய போய் நிற்கி சரியான ட்ராஃபிக்காக இருக்குது பாருங்க. பிஸியான ஏரியா, சரியான பிஸி பாருங்க எப்படி இருக்குன்னு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நடந்து டூட்டிங் வந்துட்டோம் பாருங்க மக்களே. பார்த்தீங்களா? டூட்டிங் தான் டூட்டிங். இப்போ வந்து மத்தியம் ஆண்டபடியாக கொஞ்சம் சனம் குறைவு, பின்னேரத்தில் நிறைய சனம் இருக்கும். நான் நின்றா பின்னேரம்படியாக காட்டுறேன் உங்களுக்கு வீடியோ பாருங்க. இதுதான் ரயில்வே ஸ்டேஷன் டூட்டிங். பார்த்தீங்களா? டெலிஃபோன் பூத்தை பார்த்தீங்களா? இப்போவும் இருக்குது. மொபைல் வந்தாலும் தான் டெலிஃபோன் பூத்து இருக்குது பாருங்க. அப்படியே லண்டன் டெலிஃபோன் பூத். தபால் பொட்டி பார்த்துருப்பீங்களா? ஸ்ரீலங்காலையும் இந்த தபால் பொட்டியை பார்த்துருப்பீங்களா? வேறு இங்கேயும் இருக்குது பார்த்தீங்களா? சோப்பு கலரில் ஸ்ரீலங்கா மாதிரியே தான் லண்டன். எங்களுடைய ஆக்களை காணும் முன்னு போச்சுன்னா பார்த்தீங்கன்னா இதுதான் டூட்டிங் ரயில்வே ஸ்டேஷன். அப்படியே நாங்கள் இஞ்சால போக போகிறோம். மார்க்கெட் ஒன்று இதுக்கு அதில் கொண்டே மார்க்கெட்டை காட்ட முடியுமெண்டா நான் காட்டுறேன். பெரிய மார்க்கெட் ஒன்று இருக்குது பாருங்க மக்கள். இது வாடகைக்கு சைக்கிள் ஒன்று நிற்கிது. இதில் நாங்கள் காட்டை போட்டு பே பண்ணிட்டு எடுத்துகிட்டு ஓடலாம். பார்த்தீங்களா? காட்டை போட்டால் ஓடலாம். பாருங்க சைக்கிளை வேணுமெண்டா நான் ஓடிக்கொண்டு போகலாம். இப்போ எனக்கு தேவையில்லை, நான் காரில் வந்தேன்னா சும்மா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. எல்லாம் அடிக்குது, காசு போடுறாட்டி எல்லாம் அடிக்குது கூட. பார்த்தீங்களா? பார்த்தீங்களா மக்களே, மழை பெய்கிறது லைட்டாக. இப்போ டூட்டிங்லேருந்து இப்போ திருப்பி மிச்சத்துக்கு போய் கண்டிக்கிறேன் நடந்து. பாருங்க என்ன சவுண்டாகிற சத்தத்தை பார்த்துட்டீங்களா? அப்படி இருக்குண்டு ஒரே சத்தமாக இருக்குது வாகனங்கள். பாருங்கோ மக்களே, லண்டனை பாருங்கோ மக்களே, டூட்டிங்கை பாருங்கோ மக்களே. சரியான சத்தமாக இருக்கு பாருங்க வாகனங்கள். புறா ஓடுது, புறா. ஹலோ பாருங்க, இப்போ நிறைய மக்கள் வந்து இன்னும் பார்த்தீங்களா? பின்னேரமாக என்னென்னு சனங்களை பாருங்க. அங்கே பாருங்க பஸ், ஒரே பஸ்ஸாக தான் இருக்குது இங்கே பாருங்க. பஸ் வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஆட்கள் வேறு போயிடும் பஸ்ஸில். பஸ்ஸு சனத்தை பார்த்தீங்களா? லண்டனில் கூடுதலாக பஸ்ஸில் கூட பயணங்கள் செய்து நிற்கும் மக்கள். இப்போ டூட்டிங்கிலேருந்து மிச்சத்துக்கு நடந்து போய் கண்டிக்கிறேன். பாருங்க இஞ்சாலெல்லாம் கடையில் பாருங்க, ரச்சி கடை, தமிழ் கடையிலெல்லாம் நிறைய இருக்குது இஞ்சால. கொஞ்சம் ஷாப்பிங் இங்கே சைட்டை அங்கே ஒரு தமிழ் கடைன்ற மிச்சத்தில் அங்கே நாங்கள் கூடுதலாக சாமான் வாங்க. மகனுக்கு நடந்து கால்நோ தான் தூக்க போகிறோம் ஆளை. நீங்கள் இஞ்சால ஓடிங்க, நாங்கள் ஓடிங்க. இங்கே நடந்து போகிறேன் கால் நோவு. இங்கே வேறுங்க மிரக்கறி கடை இருக்குது. இதில் பார்த்தீங்களா நிறைய மிரக்கறியை மெலிய போட்டிருக்கணும் பாருங்க. மாம்பழத்தை பாருங்க, மாம்பழம், மல்கோவா மாம்பழம்.
நிறைய மரக்கறி கடை பார்த்தீங்களா? இன்னும் வடிவாக இருக்குது. என்ன பழக்கடை பார்த்தீங்களா? இந்த மாதுளம்பழத்தை பார்த்தீங்க, பெரிய மாதுளம்பழம், மாதுளம்பழம். இந்த வேறு இல்லை, நிறைய பழங்கள் இருக்கு. அன்னாசி பழம், அன்னாசி பார்த்தீங்களா? அன்னாசி, பப்பாசி பழம் பாருங்க. பப்பாசி பழத்தை எப்படி இருக்குன்னு. நிறைய மரக்கறி போட்டிருக்கு அந்த கடையில். நடந்து வரும்போது பார்த்துட்டு வாரேன். இன்னும் கிட்ட வந்துட்டேன், மிச்சத்துக்கு கிட்ட வந்துட்டேன். ஷூட்டிங்லேருந்து மிச்சத்துக்கு போக மட்டும் கடையெல்லாம் இங்கே ஃபுல்லாக அப்படியே கடையெல்லாம். வேறங்க எங்கடா இந்த ஆத்துக்காரி வந்து முன்னுக்கு போட்டால் அவ தான் கிளச்சி கொண்டு போகிறேன். அவையில் இன்ஜினியர் வந்தால் தெரியும் தானே, உடுப்பு கடை, அந்த கடை இந்த கடைன்னு தெரியும். தமிழ் உடுப்பு கடை, தமிழ் கடை. என்ன நிற்குங்க பாருங்க. வெள்ளக்காரன் நாயோட நிற்கிறான் பாருங்க எப்படி அண்டு. இந்த உடுப்பு கடையில் பாருங்க. அங்கால உதான் உடுப்பு கடையாகும் இந்த கடை பாருங்க. இங்கே வந்து ரோடு ரோட்டாக வாடகைக்கு சைக்கிள் போட்டிருப்பீங்க. காட்டை நாங்கள் பே பண்ணிட்டு எடுத்துன்னு போனோம். இங்கே பாருங்க, அதுலேயும் ஒரு சைக்கிளை காட்டினா இதுலேயும் ஒரு சைக்கிள் நிற்க பார்த்தீங்களா? எப்படி சைக்கிள் எடுத்து விரும்பினா ஓடிக்கொண்டு இதுக்குள்ள தெரியலாம். அப்படியே பஸ் இந்த வேலை நடை இந்த வேலை சைக்கிளை பிச்சடிச்சுன்னு போகலாம். பாருங்க, இதுக்குள்ளே கடைக்கு இதுக்குள்ளே போட்டி நம்ம எங்களோட வீட்டுக்காரர் ஆத்துக்காரி போட்டேன் சேல் போட்டிருக்கோம். அப்படியே பார்ப்போம். பார்த்தீங்களா மக்களே, புறா பாருங்க சாப்பிடுது. நாங்கள் அரிசி ஒன்றில் போட்டிருக்கலாம், பான் உண்டு. நல்ல வடிவாக இருக்குது புறா. பார்த்தீங்களா மக்களே, பார்க்க ஆசையாக இருக்குது. சாப்பாடு எல்லாம் இதில் வந்து போட்டிருக்கணும் பாருங்க, எவ்வளோ இடத்தை நாசப்படுத்தி போடுது. இங்கே பான் துண்டு எல்லாம் போட்டிருக்கு. கிட்ட போட்டோம், மிச்சத்துக்கிட்ட வந்துட்டோம். கொஞ்சம் தூரம் போக மிச்சம் வருது. அப்படியே போய் நிற்கிறேன் பாருங்க மக்களே. பாருங்க, இந்த கடைக்கு தான் மிச்சத்தில் இந்த கடை இருக்குது. இந்த கடைக்கு தான் இப்போ ஷாப்பிங் போக போகிறோம். இதெல்லாம் ஷாப்பிங் செய்து போட்டு ஷூட்டிங் எல்லாம் எல்லாம் முடிஞ்சு இப்போ இதுக்கு வந்துட்டோம். பாருங்க, மரக்கறி எல்லாம் கிடக்கு. சில நல்ல வாழைக்குள்ளையே பார்த்தீங்களா, நல்ல பாட்டோட வாழைக்குள்ளே தூங்குது ஆடு பாருங்க, சுத்துது வாழை. பார்த்தீங்களா மக்களே, வாழைக்குலை சுற்றி கொண்டே இருக்குது பாருங்க. என்ன பழம், வாழைக்குலை பாருங்க, கத்திரிக்காய், வாழைக்காய் பார்த்தீங்களா, பெரிய கத்திரிக்காய் மக்களே பாருங்க மக்களே. இஞ்சால பாருங்க, பாவக்காய் பாருங்க மக்களே. அம்மா நல்ல நல்ல பாவக்காயில் பாருங்க. பைத்தங்காய் பார்த்தீங்களா மக்களே, பைத்தங்காய் பாருங்க, ஃப்ரெஷ் பைத்தங்காய் மக்களே. இஞ்சால பாருங்க, இஞ்சால பாருங்க, பாருங்க கீழே பாருங்க, கருவேப்பிலை, ஃப்ரெஷ் கருவேப்பிலை பாருங்க. இங்கே பிலாக்குட்டியை கூழுக்கு போட்டு அடியாக சூப்பராக இருக்கும் மக்களே. இங்கே பாருங்க, பாருங்க சின்ன சின்ன வெங்காயங்களை பார்த்தீங்களா, 5.99 சின்ன சின்ன வெங்காயம் பாருங்க. இங்கே டாசல் விலங்கு எப்படி இருக்குது, எடுத்து அவிச்சு போட்டு அடித்தா சூப்பராக இருக்கும். என்ன இங்கே பாருங்க, எல்லாம் நிறைய நிறைய பச்சை மிளகாய் இருக்குது பாருங்க, குவிச்சு விட்டுருக்கு. நிறைய வண்டிக்காய் பாருங்க எப்படி இருக்கு, முறிச்சு முறிச்சு பார்க்கணும் வண்டிக்காய் எடுக்கும்போது. வேறு குண்டு கத்திரிக்காய் மற்றது வந்து இஞ்சால பாருங்கோ, இஞ்சாலே மிளகா தான் வேறு அடிக்கணும். மற்றது வந்து இஞ்சால அப்படியே தொடர்ந்து மிளகா, பச்சை மிளகா கிடக்கு பாருங்க. சின்ன சின்ன கோவப்பழம், கோவக்காயெல்லாம் கிடக்கு பாருங்க. வெங்காய பூ பாருங்க, வரட்டி போட்டு வர போட்டால் இப்படி இருக்கும் வெங்காய பூ. இஞ்சால பாருங்க, கோவக்காயம் கிடக்கு பார்த்தீங்களா? இஞ்சால அப்படி வந்தால் கீரை மக்களே. இஞ்சால பாருங்க, இது வந்து முருக்கமிலை. ஓ, முருக்கமிலை தானோ? முருக்கமிலைன்னு நினைக்கிறேன். ஓ, முருக்கமிலை கரெக்ட் இருக்குது பாருங்க. பீட்ரூட் இஞ்சால முட்டைக்கோவை பார்த்தீங்களா? பீட்ரூட் பெருசாக பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க மக்களே. முட்டைக்கோவாயை பாருங்க. மாங்காயை பார்த்தா இப்படி இருக்குது. மிளகா உப்பும் தூளும் போட்டு அடிக்கணும் போல இல்லையா? பாருங்க, இங்கே பெரிய மாங்காய், சின்ன மாங்காய், வாயே ஊறுது மிளகா மாங்காயை பார்க்க. பார்த்தீங்களா மக்களே, இப்போ நான் ஷூட்டிங் வந்து மிச்சம் வந்து ஷாப்பிங்லாம் செய்து முடிச்சிட்டேன். இப்போ நான் வீட்டை கிளம்ப போகிறேன். இன்றைக்கு நான் என்னென்ன வீடியோ காட்டியிருப்பேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி மக்களே. நான் என்னென்னா இன்றைக்கு நார்மலாக நான் இன்றைக்கு லீவு தானே, அப்போ வந்து லண்டனுக்குள்ளே வந்தேன். நாங்கள் இருக்கிற வந்து அவுட் ஆஃப் லண்டன். அப்போ ஷாப்பிங்களுக்கு இஞ்சான் தமிழ் சாமான்கள், தமிழ் தூள்கள் இதில் வாங்குற நெஞ்சான் வாரினாங்க. அப்போல்லாம் வாங்கிட்டோம். எடுக்கக்கூடிய எடுத்து உங்களை காட்டியிருக்கேன் மக்களே. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி விடுங்க மக்களே. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.